Gold, diamond, antique, குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது Nijakkan. இந்தியாவின் பாரத ஜனதா கட்சி இலங்கையின் தமிழர் பகுதிகளில் சிவசேனை அமைப்பின் ஒத்துழைப்புடன் சிங்கள பௌத்தமயமாக்கலுக்கு உதவிகளை வழங்கி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பாஜகவை ஆதரிக்கும் இலங்கையின் சிவசேனை அமைப்பு சிங்களவர்கள் தமிழர்களின் இடங்களை ஆக்கிரமித்து கட்டும் பௌத்த விகாரிகளுக்கு ஆதரவளிப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. என்ன நடக்கின்றது இலங்கையில்? இந்திய இலங்கை உறவானது பல நூற்றாண்டு காலங்களை கடந்து இன்றும் அவ்வாறே தொடர்ந்து வந்தாலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்தில் காணப்பட்ட உறவுகள் இலங்கைக்கு பாரிய வலுவை சேர்த்தது. நரேந்திர மோடி தற்போது மூன்றாவது முறை பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ள நிலையில் இலங்கைக்கு அது எவ்வாறான தாக்கங்களை செலுத்தும் என்பது தொடர்பில் தற்போது இலங்கையில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இந்திய வெளியுறவு கொள்கையில் அருகில் இருக்கும் அயல் நாட்டிற்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இந்தியா எப்போதும் இலங்கைக்கு முன்னுரிமை வழங்கி வந்துள்ளது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியில் இலங்கை மக்கள் வாழ்வதற்கே முடியாத சூழ்நிலை காணப்பட்ட போது 4 பில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்கி இலங்கையின் பொருளாதாரத்தையும் இலங்கை மக்களின் வாழ்க்கையையும் அந்த சந்தர்ப்பத்தில் முன்னேற்றமடைய செய்த பாரிய ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தது. அது மாத்திரமின்றி போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றமடைய செய்வதற்கான உதவிகள், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அபிவிருத்தி, மலையக மக்களுக்கான வீட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்தும் வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவி காலத்தில் இலங்கைக்கு எவ்வாறான நிலைமை காணப்படும் என பல்வேறுபட்ட பிரிவுகள் ஆராய்வு செய்து வந்த இடத்துல இந்த விடயம் தொடர்பில் தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவிக்காலத்தில் இந்திய வம்சாவளி தமிழர்கள் மேலும் வலுப்பெறுவார்கள் என்ற நம்பிக்கை தமக்குள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் கருத்து தெரிவித்திருந்தார். மலையக மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு மோடி அடுத்த 5 வருடங்களில் உதவுவார் என்று நம்புவதாக தெரிவித்தார். நரேந்திர மோடி அரசாங்கத்தின் உதவி திட்டத்தின் கீழ் மலையக மக்களுக்கு 10,000 வீட்டு திட்டங்களும் கல்வி வளர்ச்சிக்காக உதவிகளும் வழங்கப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு நரேந்திர மோடி முன்வர வேண்டும் எனவும் அதுக்கான முயற்சிகளை தாம் முன்னெடுக்க உள்ளதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்திருக்கிறது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது மோடி தனது முன்னிரண்டு பதவிக்காலங்களிலையும் இலங்கைக்கு வருகை தந்து ஒரு சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்திலும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இருந்தாலும் கூட மாகாண சபைகளை உருவாக்க அரசியல் சாசனத்தில் செய்யப்பட்ட 13வது திருத்தத்தை அமல்படுத்த முடியாத நிலைமை இருக்கிறது என்கின்றார் அவர். அதை இந்தியா செய்ய வேண்டும் என்ற சூழலில் எங்களுடைய மக்கள் இருந்து வருகிறார்கள். எனினும் அது காலங்கடந்து போகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது என்றார் அவர். இலங்கையில் நரேந்திர மோடிக்கு ஆதரவான கருத்துக்கள் இருக்கும் அதே வேளையில் விமர்சனங்களும் இருக்கின்றன. இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சி இலங்கையின் தமிழர் பகுதிகளில் சிவசேனை அமைப்பின் ஒத்துழைப்புடன் சிங்கள பௌத்தமயமாக்கலுக்கு உதவிகளை வழங்கி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கச்சேந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி இலங்கையில் தமிழ் தேசத்தை அங்கீகரித்து தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் வகையில் சமஷ்டி அமர் அரசியலமைப்பை இலங்கையில் கொண்டு வர உதவ வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். இந்தியாவில் பாஜக கட்சி நடக்கையில் இலங்கையில மற்றொரு விஷயம் நடந்ததாக அவர் கூறினார். இலங்கையில் சிங்கள பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருகின்ற பொழுது இந்தியாவின் இந்த பாஜகவின் விரிவாக்கமாக இருக்கின்ற சிவசேனையின் இலங்கை முகவர்கள் தமிழர்களின் நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்படுகின்ற பௌத்த விகாரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். அவர் மூலம் சிங்கள பௌத்த பேரினவாதிகளை திருப்திப்படுத்தி இலங்கை தீவுல சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு எந்தவித இடையூறும் இல்லை, இந்தியா சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும், சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு சீனாவிடம் செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்ற நம்பிக்கையை உருவாக்கி இலங்கையை நமது நட்பு சக்தியாக மாற்றுகின்ற செயற்பாடுகள் மாத்திரமே இடம்பெற்று வருகின்றது என்று குற்றம் சாட்டுகிறார். இந்தியா தமிழ் தேசத்தை அங்கீகரித்து தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் வகையில் சமஷ்டி அரசியலமைப்பை இலங்கையில் கொண்டு வர வேண்டும். அதற்கு இந்தியா எமது நட்பு சக்தியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம் என்று கூறுகிறார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கச்சேந்திரன். பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இலங்கையில் சிவசேனை அமைப்பு மற்றும் ருத்ரசேனை அமைப்பு அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வெற்றி கொண்டாட்டங்களை நடத்தியிருந்தது. யாழ்ப்பாண நகரில் வைரவர் ஆலயத்தில் கற்பூரம் கொளுத்தி சிதறத்தேங்காய் உடைத்து வழிபாடுகளை நடத்தியதுடன் பொதுமக்களுக்கு இனிப்பு பண்டங்களை எல்லாம் வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில தான் தமிழர் பகுதிகளில் பௌத்தமயமாக்கலுக்கு சிவசேனை அமைப்பு உதவி புரிந்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் வந்து வெளியிட்ட இந்த குற்றச்சாட்டுக்கு அந்த அமைப்பினுடைய தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் வந்து ஊடகங்களுக்கு கருத்தொன்றினை தெரிவித்திருந்தார். இலங்கையில் இந்துக்களை பௌத்தர்கள் மத மாற்றத்துக்கு உட்படுத்தவில்லை என்றார். பௌத்தர்கள் எந்த இடங்களில் விகாரியை கட்ட விரும்புகின்றார்கள்? சோழர்களால் தமிழர்களால் கட்டப்பட்ட பழைய விகாரிகள் இருந்த இடங்களிலேயே புதிய விகாரிகளை கட்ட விரும்புகிறார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கந்தரோடைக்கு வந்து சென்றார் மணிமேகலை. நான் சொல்லவில்லை, மணிமேகலை காப்பியம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அந்த காலத்தில் பௌத்த கோயில்கள் இருந்திருக்கின்றன, தமிழர்கள் பௌத்தர்களாக இருக்கின்றோம், தமிழ் பௌத்தர்களின் எச்சங்கள் இன்றும் இருக்கின்றன என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த எச்சங்கள் தான் வெடுக்குநாரி மலையிலும் இருக்குது, குருந்தூர் மலையிலும் இருக்கிறது. அவை தமிழ் பௌத்த எச்சங்களை தவிர சிங்கள பௌத்த எச்சங்கள் கிடையாது. போரில் நாங்கள் தோற்று போது வெற்றி களிப்பில் இருந்த போர்த்துகேயர் அரசு 400 இந்து கோவில்களை யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் இடித்தார்கள். அதனை போர்த்துகேயர்களே எழுதியிருக்கிறார்கள். போர்த்துகேயர்கள் எங்கள் மீது மதத்தை திணித்தார்கள், ஆனால் பௌத்தர்கள் எங்கள் மீது மதத்தை திணிக்கவில்லை என சிவசேனை அமைப்பின் தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தன் சொல்லியிருந்தார். இலங்கை மீதான இந்த ஆக்கிரமிப்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவி காலத்தில் எவ்வாறு என்பது குறித்த அரசியல் ஆய்வாளரும் பத்திரிகையாளருமான நிக்ஷன் வந்து ஒரு ஊடகத்துக்கு அவரும் இந்த கருத்துக்கு தான் அவர் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதாவது இலங்கையில் இன்றும் ராமாயணத்தின் சுவடுகள் என்று சொல்லப்படும் 9 இடங்களை அடையாளம் கண்டுள்ளனர். மத்திய, வடமத்திய, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அதனூடாக இந்துத்துவ கொள்கையை பரப்பக்கூடிய விடயங்கள் மேற்கொள்ளப்படப்படலாம். சைவ மக்களினுடைய பண்பாடுகளை தாண்டி வட இந்திய வழிபாடுகளை இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது இந்து தமிழ் மக்கள் மத்தியில் வந்து பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பௌத்த சமயத்திலும் இது தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் பௌத்த சமயத்துடன் தொடர்பிருப்பதாக சில கதைகள் புனைகின்றார்கள். இது தொடர்பான விவகாரத்தில் வந்து மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் வரலாம். ஆனால் இலங்கையில் இந்த மதம் சார்ந்த விவகாரத்துக்கு பௌத்த மக்கள் ஒத்துழைப்பு வழங்குவார்களா என சொல்ல முடியாது. ஆனால் அந்த இந்துத்துவ கொள்கையின் வளர்ச்சி என்பது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்ற ஒரு விடயத்தை இந்த ஊடகவியலாளர் வந்து சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறதாக. இப்போது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்றால், இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக பௌத்தத்தை வந்து வலுப்படுத்த முயல்கிறதா பாஜக என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதனுடைய நகர்வுகள் எவ்வாறு போக போகின்றது, அரசியல் நகர்வு, அரசியல் ஆய்வாளர்கள் வந்து பல கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருக்கின்றார்கள். அதைத்தான் நாம் இப்போது பார்த்திருந்தோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிஜக்கனூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.